அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம்.
சலாம்.
ஹஜ்ரத், இப்போ சாபான் சபைபுரம் நோன்பு வருது இல்லைங்க ஹஜ்ரத்.
ம்
வந்து இப்போ டேயனே.
ஹலோ,
ஹலோ ஹஜ்ரத்,
ம் சொல்லுங்க.
சொல்லுங்க. டிவி பார்க்காம பேசுங்க.
சபைபுரத்துக்கு வந்து இப்போ வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறாருங்கிறாங்க ஹஜ்ரத்.
டி ம்
அது நோன்பு எப்படி வைக்கிறதுங்கன்னு கே கேட்கணுங்க சார்.
சரி,
சரிங்க, உங்க பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்க.
அப்புறம் அப்துல் காதருங்க, உடுமல்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, ஹசரத் அவர்கள் விளக்கம் தருவார்கள்.
உங்களுடைய கேள்வி ஷாபான் மாதத்தில் நாம் வைக்கின்ற பராத்துடைய நோன்பை பற்றியது. அது வெள்ளிக்கிழமை வைக்கிற மாதிரி வந்தாக்கா என்ன செய்வது என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. அந்த பராத்துடைய நோன்பு ஷாபான் மாதத்தில் பிறை பதினைந்தாவது அன்னைக்கு நோன்பு வைப்பது நம்முடைய மார்க்கத்தில் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கூமு லைலஹா வசூமு நஹாரஹா. அந்த ஷாபானுடைய பதினைந்தாவது இரவுல நின்று வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க. இந்த ஹதீது இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று சொன்னதன் காரணத்தினால தான் அந்த பராத்துடைய இரவுல நாம் வந்து நிறைய வணக்க வழிபாடுகள்லாம் நிறைவேற்றோம். அதே போல் பகலில் நோன்பு வைங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டதுனால தான் அந்த பகலில் நோன்பு வைக்கணும். அந்த நோன்பு மார்க்கத்தில் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உங்களுடைய கேள்வி வெள்ளிக்கிழமையாக வந்துட்டா என்ன செய்கிறேங்கிறது தான். ஆனால் இந்த வருஷம் அந்த மாதிரி இல்லைங்க. வெள்ளிக்கிழமை வந்தால் என்னங்கிறது பிறகு நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ இந்த வருஷம் நாம் வைக்க போகிறோம் அல்லவா பராத்துடைய நோன்பு, அது வெள்ளிக்கிழமை வரல, சனிக்கிழமை தான் வருது. ஏன்னா பராத்துடைய இரவு வெள்ளிக்கிழமை பின்னேறும் சனிக்கிழமை இரவு, விடிந்தால் சனிக்கிழமை, அந்த இரவு தான் பராத்துடைய இரவு. அதனால நம்ம அந்த இரவு நம்ம நோன்பு வச்சாக்கா நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு தான் நோன்பு வச்சிருக்கிறோம், வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கலை. இந்த வருஷம் பிற பதினைந்துங்கிறது வெள்ளிக்கிழமை இல்லை, சனிக்கிழமை தான். அது சனிக்கிழமைண்டா வெள்ளிக்கிழமை பின்னேறும் விடிந்தால் சனி, அந்த மாதிரி இரவு. அதனால் நோன்பு வச்சா நம்ம சனிக்கிழமை தான் வைக்க போகிறோம். அப்போ வெள்ளிக்கிழமை வைக்குதுங்கிற ஒரு நிலை இந்த வருடத்தில் இல்லைங்க. சரி, பொதுவாக ஒரு சட்டம்னு வச்சுக்கிடுவோம், பராத்துடைய நோன்போ அல்லது அரஃபாவுடைய நோன்போ வெள்ளிக்கிழமை பார்த்து வந்துடுச்சு, இப்போ என்ன செய்கிறது? இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்காதீங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதா இருந்தால் அதற்கு முந்தைய நாளான வியாழக்கிழமை என்றும் ஒரு நோன்பை சேர்த்துக்கிறங்க. அப்படி இல்லைண்டா வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து வருகின்ற சனிக்கிழமை என்று ஒரு நோன்பை வச்சுக்கொள்ளுங்க. ஆக முன்னாலேயோ பின்னாலேயோ ஒரு நோன்பை நீங்கள் சேர்த்துக்கிறங்க, வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்காதீங்க என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பது வார நாட்களில் ஒரு பெருநாள் மாதிரி, அதனால் அந்த அன்னைக்கு மட்டும் போய் நோன்பு வைக்கக்கூடாது. அது மார்க்கத்தில் மக்ரூஹ், வெறுக்கத்தக்கது. அதனால தான் நீங்கள் கேட்குறீங்க வெள்ளிக்கிழமை ஆட்டா என்ன செய்யறதுண்டு. அது சாதாரண வெள்ளிக்கிழமைக்கு உள்ளதுதான். வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்காதீங்க, முன்னால் ஒரு நாளை சேர்த்துக்கிறோங்க, அது பின்னால் ஒரு நாளை சேர்த்துக்கிறோங்க அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு தான்.
இப்போ ஒரு பராத்துடைய நோன்பு வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு பேச்சுக்கு இந்த வருஷம் சனிக்கிழமை தான் வைக்கிறோம், அதே ஒரு விஷயம். ஒரு பேச்சுக்கு வெள்ளிக்கிழமை பார்த்து வந்துருச்சு, இப்போ வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்கலாமாண்டா தாராளமாக வைக்கலாம். இல்லை வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்கக்கூடாதேண்டா சாதாரண வெள்ளிக்கிழமைக்கு சொல்லப்பட்டது தான். இப்போ நம்ம பராத்துடைய நோன்பு இப்போ வெள்ளிக்கிழமை வந்துருச்சு பாருங்க, அந்த அன்னைக்கு நம்ம வெள்ளிக்கிழமை என்பதால் நோன்பு வைக்கலை, ஷாபான் பிறை பதினைந்து என்பதால் நோன்பு வைக்கிறோம். ஷாபான் பிறை பதினைந்து எந்த கிழமை வந்தாலும் நோன்பு வைப்போம்ல, நமக்கு வந்து பதினைந்து தான் இங்கே கணக்கு. அந்த வருஷம் வெள்ளிக்கிழமை ஆகி போச்சு, அதனால வைக்கிறோம். அதனால ஒரு நாளை சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே போல் துல்ஹஜ் மாதம் பிறை ஒம்பது அரஃபாவுடைய நோன்பு இருக்குதுங்க. அந்த அரஃபாவுடைய நோன்பு அன்னைக்கு, அந்த அரஃபாவுடைய நாள் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ ஒரு நாள் அதுக்கு முன்னால் சேர்த்து கொள்ளணுமாண்டா அவசியம் கிடையாது. காரணம், அங்கே வெள்ளிக்கிழமை என்பதால் நாம் நோன்பு வைக்கலை, துல்ஹஜ் பிறை ஒம்போதுங்கிறனால நோன்பு வைக்கிறோம். துல்ஹஜ் பிறை ஒம்பது வெள்ளிக்கிழமை பார்த்து வந்துடுச்சு, அவ்வளவுதான். நமக்கு கிழமை எங்கள் நோக்கம் இல்லை, பிறைதான் நோக்கம். அதனால் இந்த மாதிரி சுன்னத்தான நாட்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை வந்துட்டாக்கா வெள்ளிக்கிழமை மட்டும் வைத்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் வார நாட்களில் நம்ம வெள்ளிக்கிழமை வைக்கிறதா இருந்தால் முன்னாலேயோ பின்னாலேயோ நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து நம்ம பராத்துடைய நோன்பு வைக்கிறதுங்கிறது சனிக்கிழமை தான் வைக்க போகிறோம், ஆனால் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் ஒரு ஆள் வந்து வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறாரு, வெள்ளிக்கிழமை வைக்கிறாரு, பராத்தை வைக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி வச்சாக்கா அவருக்கு வேறு வகையான நன்மை கிடைக்கும். எப்படி ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைக்கிற சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது, அந்த நன்மை கிடைக்கும். ஆனால் பராத்து நோன்பு என்பது ஒரு நாள் நோன்பு தான் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ். அந்த நேயர் கேட்ட கேள்விக்கு தெளிவான விரிவான விளக்கம் தந்தீங்க. அந்த நேயரும் பயன்பட்டுப்பார்.